குரு சரணம் சிரஸ் மேலே இருக்கணும். பெரியவாளுடைய படம் ரொம்ப பேர் பார்த்துருப்பேன். ஒரு வில்வ மாலையோ துளசி மாலையோ இங்கிலீஷ் யூவை இன்வெர்ட் பண்ண மாதிரி தலைக்கு மேலே போட்டுருப்பா பெரியவா. அதுக்கு ஒரு காரணம் சொல்லியிருக்கா, நீங்கள் தான் இந்த ஆரங்கள்லாம் கொண்டு வரேள், இதெல்லாம் தரிசிக்கிறதுக்கு எனக்கு யோகியதையே கிடையாது, இதெல்லாம் என் குருகிட்ட போய் சேரணும், குரு பாதுகை சிரஸில் இருக்கிறதுனால சிரஸில் போட்டுருக்கேன்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்கா. பெரியவாளுக்கு யோகியதை இல்லைன்னா உலகத்தில் யாருக்கு தான் யோகியதை இருக்க முடியும்? இப்படி தன்னை ரொம்ப குறைச்சின்னு பேசுறது அவளுக்கு கேரக்டரிஸ்டிக்காக இருக்கக்கூடிய ஹியூமிலிட்டி அவளது. அதனால் பெரியவா சொன்னான்னா அந்த குரு பாதுகை மேலே மாலையை சமர்ப்பணம் பண்ணுறேன்னு சொல்கிற. அந்த மாதிரி ராதைய கிருஷ்ண பக்தி பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் குருவாக இருந்ததுனால அந்த ராதையுடைய பாதம் குருவுடைய பாதம் சிரஸ் மேலே இருக்கணுங்கிறதுனால தான் ஸ்மரகரள கண்டனம் மம சிரசி மண்டனம், ஸ்மரகரள கண்டனம் மம சிரசி மண்டனம் தேகி பதபல்லவம் உதாரம் ஜ்வலதி மயி தாருணோ மதன கதனானலோ ஜ்வலதி மயி தாருணோ மதன கதனானலோ ஹரது ததுபாகித விகாரோ பிரியே சாருஷீலே. அப்படி ராதையுடைய பாதம் தன் மேலே படலாம், நீ மேலே ஏறி தோளில் ஏறிக்கோன்னு சொன்னதுக்கு இதான் சூக்ஷ்மம். அந்த ராதையை விட்டுட்டு போயிட்டாள். கோபஸ்திரிகள் எல்லாம் தேடின்னு வரக்கூடிய சமயத்தில் ராதையை வந்து சந்திக்கிறாள். நடுவில் போகிற போது ராதையை சந்திக்கிறதுக்கு முன்னாடி இந்த பகவானுடைய பாத முத்திரை தெரியறது, வேற யாரோ ஒரு கோபஸ்திரியை மாத்திரம் அழைச்சின்னு போயிருக்கானே தெரியறது, யார் அவள்னு தெரியல. கடைசியில் ராதையை வந்து சந்திச்சாள். ஒன்னையும் விட்டுட்டு போயிட்டானா திராட்டில் நோட்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு மறுபடியும் யமுனக்கரையில் வராள். யமுனக்கரையில் வந்து பகவானை விட்டு பிரிஞ்சு இருக்கிற போது இவா சுவாமியுடைய ஸ்மரணத்தை தவிர வேற ஸ்மரணம் இல்லாமல் அவனையே பாடி அவனையே நினச்சி அவனையே அவனுக்காகவே ஏங்கி பாடினதுக்கு கிருஷ்ண கீதம்னு பேர் வரல, கோபிகா கீதம்னு பாடின கோபஸ்திரிகளுடைய பேரால் கோபிகா கீதம்னு பேர் வந்துடுத்து. தன்மனஸ்காஸ்ததாலாபாக தத்விசேஷ்டாக ததாத்மிகாக தத்குணானேவ காயந்தியः நாத்மாகாராணி சஸ்மருः புனஃ புலினமாகத்ய காளிந்தியாः கிருஷ்ணபாவனாः சமவேதா ஜகுகிருஷ்ணம் ததாகமன காங்கிதாः ஜயதி தே திகம் ஜன்மனா வ்ரஜः ஸ்ரயத இந்திரா சஸ்வதத்ரஹி தயித திருஷ்யதாம் திக்ஷுதாவகாः த்வயி திருதாசவः துவாம் விசின்வதே. இப்படி தான் மூலத்தில் இருக்குது. மூல பாராயணம் பண்ணுறது இப்படி தான் பாராயணம் பண்ணோம். சுமார் 300 வருஷங்களுக்கு முன்னாடி பகவன் நாமாவை சித்தாந்தம் பண்ணுவதற்காக அவதாரம் பண்ணி 59வது பீட்டாதிபதியாக காஞ்சி காமகோடி பீடத்தில் ஆச்சாரியாளாக பிரகாசித்து பகவன் நாம போதேந்திராள். இது ரொம்ப வசந்த ஒரு ஸ்வர்ணஹாரமாட்டமாக இருக்குது. நடுவில் ஒரு ரத்னத்தை பதிச்சா இன்னும் சோபிக்குமேனு கிருஷ்ண நாமா என்ற ரத்னத்தை ஒவ்வொரு ஸ்லோகத்திலையும் பல இடங்களில் பதிச்சு சேர்ந்து பாடக்கூடிய ஒரு பாகவத சம்பிரதாயத்தை போதேந்திரா ஆரம்பித்து வச்சான்னு பெரியவாள்லாம் சொல்லி கேள்வி. ஆனால் ஒவ்வொரு பாகத்துலேயும் கிருஷ்ணநாமா சேர்க்க முடியாது. சமஸ்த பதமாக இருந்தால் அதை ஸ்பிளிட் பண்ணக்கூடாது, சந்தியாக இருந்தால் பிரிக்கலாம், சமாசமாக இருந்தால் பிரிக்கப்படாது. ஒன்றும் சம்ஸ்கிருத ஞானம் நன்னா இருக்கணும், இல்லை யாராவது சம்ஸ்கிருத பண்டிதாள்கிட்ட கேட்டு எங்கே பிரிக்கலாம் எங்கே பிரிக்கப்படாதுன்னு புஸ்தகத்தில் நோட் பண்ணி வச்சுக்கணும். ஜெயதி தேதிகம் கிருஷ்ண ஜன்மனா விரஜா ஸ்ரயத இந்திரா கிருஷ்ணா சஸ்வதத்ரஹி தயித திருஷ்யதாம் கிருஷ்ண திக்ஷுதாவகாः த்வயி திருதாசவः கிருஷ்ணா துவாம் விசின்வதே. நீ எந்த க்ஷணத்தில் உன் திருவடி எடுத்து இந்த விரஜபூமியில் வச்சியோ அந்த க்ஷணத்திலிருந்து இந்த விரஜபூமியானது அதிகமான ஜெயத்தோடு பிரகாசிக்கிறது. தே ஜன்மனா அயம் விரஜகா அதிகம் ஜெயதி. எதை விட அதிகம்னால் வைகுண்டாத் அதிகம் ஜெயதின்னு வியாக்கியானம் பண்ணிருக்க. வைகுண்டத்தில் கிடைக்காத சௌபாகியங்கள் தான் இந்த விரஜபூமி கிடைச்சிடுத்து பகவான் பாதத்தை வச்சதுனால. இங்கே இருக்கக்கூடிய விஷயத்தை பட்டத்திரி கோவர்தனோத்தாரண லீலையை முடித்து கோவிந்த பட்டாபிஷேகம் சொல்கிற போது ஜகத்ரயீஷே துவயி கோகுலேஷே ததாபிஷிக்தே சதி கோபவாட்டகா நாகேபி வைகுண்ட பதேபி அலப்யாம் ஸ்ரீயம் பிரபேதே பவத பிரபாவாத். எங்கேயோ பாகவத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை எங்கே போய் சொன்னார் பாருங்க பட்டத்திரி. வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய சௌபாகியத்தை விட அதிகமான சௌபாகியமாக இருக்குது இந்த விரஜபூமியில். மகாலட்சுமி நித்தியவாசம் பண்ணுறாள். உங்கள்கிட்டயே நாங்கள்லாம் உயிரை வச்சிருக்கிறதுனால உன்னையே தேடின்னு இருக்கோம். நாங்கள் என்ன கேட்டுட்டோம் உங்கள்கிட்ட? ஒரு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் உனக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய பாக்கியம் வேணும், குற்றேவல் பண்ணக்கூடிய பாக்கியம் வேணும் அப்படின்னு சரதுதாசையே கிருஷ்ணா சாது ஜாத சத் சரசி ஜோதர ஸ்ரீமுஷா திருஷா சுரதநாதே கிருஷ்ண அசுல்கதாசிகா வரத நிக்னதோ கிருஷ்ணா நேக கிம் வதஹ. எத்தனையோ ஆபத்தெல்லாம் வந்த பொழுது காப்பாத்தினியே, இப்போ நீயே ஆபத்தை கொடுத்துட்டு எங்களுக்கு திடீர்னு கண்ணுக்கு தெரியாமல் மறைஞ்சு போயிட்டியே, இது நியாயமா? விஷஜலாப்யயாத் கிருஷ்ண வியால ராட்சசாத் வருஷமாருதாத் கிருஷ்ணா வைத்யுதானலாத். ரிஷபதேவயம் ரட்சிதாமுகு, திருப்பி திருப்பி காப்பாத்தினியே. பகவான் அப்படி ஒன்றும் ஆவிர்பவிக்கிறதாக தெரியல. நீங்கள் சொல்கிற மாதிரி நான் ஒன்றும் உங்களை காப்பாற்றலை, எனக்கு அந்த சக்தி கிடையாது, நான் சாமான்யமான ஒரு இடைக பிள்ளை யசோதா பாலன் அப்படின்னு பகவான் சொன்னால் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். அவதார ரகசியத்தை குட்டை உடைச்சிட போகிறோம், உலகத்துக்கு முழுக்க தெரியும்படியாக சொல்ல போகிறோம். எந்த ஒரு பெரிய ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக மகான்களெல்லாம் எத்தனையோ யுகங்களாக தபஸ் பண்ணுவாளோ அப்பேற்பட்ட விஷயத்தை எடக்கைக்கும் வலக்கைக்கும் வித்தியாசம் தெரியாத இளைய பெண்கள் போகிற போக்கில் சொல்லிட்டு போயிட்டாள். நீ யசோதா பாலன் இல்லை, நீ யார்? சர்வஜீவராசிகளுக்கும் அந்தர்யாமியாக இருக்கக்கூடிய பரமாத்ம ஸ்வரூபம். நீ எங்கேயாவது ஒரு பெரிய குடும்பத்தில் வந்து பிறந்திருந்தா நாங்கள்லாம் கிட்டக்க நெருங்க முடியுமா? எங்கள் கண்ணன்னு சுவாதீனம் கொண்டாட முடியுமா? நாங்கள்லாம் சுவாதீனமாக உங்கள்கிட்ட பழகணுங்கிறதுக்காக எளிமையாக இப்படி இளையர் குலத்தில் வந்து தோன்றினீங்க. நகலு கோபிகானந்தனோ பவான் அகில தேகினாம் கிருஷ்ணா அந்தராத்மதிருக்கு விகர்ண சார்த்திதோ கிருஷ்ணா விஸ்வகுப்தயே சகே உதேயிவான் கிருஷ்ணா சாத்வதாம் குலே. நாங்கள் என்ன கேட்டுட்டோம்? அபயத்தை கொடுக்கக்கூடிய உன்னுடைய கையை எங்கள் சிரஸில் பதிச்சு அனுகிரகம் பண்ணப்படாதா? விரச்சித பயம் கிருஷ்ண விருஷ்ணிதுர்யதே சரணமீகுஷாம் கிருஷ்ணா சம்ஸ்ருதேர்பயாத் கரசரோருகம் கிருஷ்ணா காந்தகாமதம் சிரசி தேகினஹ கிருஷ்ணா ஸ்ரீகர கிரகம். நீங்கள் நமஸ்காரம் பண்ணீங்கன்னா குறிஞ்சி நமஸ்காரம் பண்ணக்கூடிய உங்கள் தலையில் என் கையை வைக்கணும்னா முழங்கால் அளவில் இருக்கக்கூடிய கையை குறிஞ்சி தானே நான் உங்கள் தலையில் வைக்கணும். அந்த குனியக்கூடிய பிரயத்னம் கூட உங்களுக்காக நான் செய்ய முடியாதுன்னு சொன்னால் வேண்டாம். கையால் அனுகிரகம் பண்ண வேண்டாம், சரணத்தால் அனுகிரகம் பண்ணால் போதும். எந்த சரணமானது மகாலட்சுமிக்கு லாலனம் பண்ணக்கூடிய ஸ்தானமாக இருக்கோ, எந்த சரணத்தை யோகீஸ்வராள்லாம் ஹிருதயத்தை வச்சு நமஸ்காரம் பண்ணுவாளோ, எந்த சரணமானது நமஸ்காரம் பண்ணக்கூடியவர்களுக்கு பாபத்தெல்லாம் போக்கி வைக்கக்கூடியதோ, அந்த சரணத்தை கொண்டு கல்லு குத்தும்படியா முள்ளு தைக்கும்படியா காட்டில் மாடுகள் பின்னாடி மேய்ச்சியே அந்த சரணத்தை கொண்டு கடுமையான விஷத்தை கக்கக்கூடிய காளியனுடைய சிரஸ் மேல் நர்த்தனம் பண்ணீங்க.
காளியன் ஒத்தனுடைய வேகத்தை மாத்திரம் குறைச்சுட்டேன். எங்கள் மனசில் காமக்ரோதாதி எத்தனையோ நாகங்கள்லாம் படம் எடுத்து ஆடின்னு இருக்கு. அந்த பாம்புகளுடைய வேகங்கள்லாம் சமனமாகணும்னா உன்னுடைய பாதமானது காளியனுடைய சிரசு மேலே படிஞ்ச பாதமானது எங்கள் ஹிருதயத்திலையும் நீ பதிக்கணும். பிரணத்த தேகினாம் கிருஷ்ணா பாபகர்ஷணம் திருணச்சரானுகம் கிருஷ்ணா ஸ்ரீநிகேதனம் பணிபணார்பிதம் கிருஷ்ணா தே பதாம்புஜம் கிருணுகுச்சேஷு நஹ கிருஷ்ணா கிருந்தி ஹிருச்சயம். ஸ்லோகத்துக்கு மேல் ஸ்லோகமாக சொல்கிற பகவான் ஆவிர்பவிக்கிறதா தெரியல. ஏதோ எங்களுக்கு ஏதாவது ஒரு பாபம் இருந்தால் பாபத்தால் உன்னை விட்டு பிரியும்படியான கஷ்டம் வந்திருக்குன்னா இத்தனை நாழியாக உன் நாமாவை கீர்த்தனம் பண்ணிருக்கோமே, சிரவணம் பண்ணிருக்கோமே, இனிமேலும் பாப்பம் இருக்க முடியுமா? இனிமேல் நீ வராமல் இருக்கிறதுக்கு நியாயம் உண்டா? நீங்கள்லாம் சும்மா உபச்சாரத்துக்காக சொல்கிறேன், உங்ககிட்டயே உயிரை வச்சிருக்கோன்னு சொல்கிறதெல்லாம் முதல் ஸ்லோகத்தை சொன்னது தொய் திருதாசவகா துவாம்பி சின்பத்தேன்னு சொன்னதெல்லாம் உபச்சாரத்துக்கு சொன்ன வார்த்தை. அது உதட்டிலேருந்து வரக்கூடியது, உள்ளத்துலேருந்து வரல அப்படின்னு பகவான் சொல்லுவனோ அப்படின்னு சந்தேகம் வந்துதான். வாஸ்தவத்தில் உங்கள்கிட்ட தான் உயிரை வச்சுருக்கோம், உன்னை விட்டு பிரிஞ்சு எங்களால் வாழ முடியாது, ஒரு க்ஷணகாலம் கூட வாழ முடியாது. இந்த மாதிரி பக்தர்களெல்லாம் உன்னை விட்டு பிரிவு தாங்க முடியாமல் தவிக்க போகிறாளேங்கிறதுக்காக அவளுக்கு உயிர் உடனே பிரியாமல் இருக்கிறதுக்காக ஒரு அருமருந்து, உயிரை ரட்சிக்கக்கூடிய ஒரு மருந்து நீ விட்டுட்டு போயிருக்க. அந்த மருந்தானது வாய் வழியாக மாத்திரையாக உள்ள சாப்பிடக்கூடிய மருந்தாக இல்லை, ஊசி போட்டு இரத்த குழாயில் ஏற்றக்கூடிய மருந்தாக இல்லை, அது காது வழியாக கிரகிக்க வேண்டிய மருந்தாக இருக்குது. சுக சௌனகாதி நாரத வால்மீகி பிரபுதிகளெல்லாம் கண்டுபிடிச்ச மருந்தாக இருக்குது. அதுதான் உன்னுடைய கதாமிருத்தம் என்ற மருந்து இருக்கிறதுனால தான் உயிருக்காக மன்னாடின்னு இருக்கக்கூடியவனுக்கு ஒரு ஆக்சிஜன் சிலிண்டரை கனெக்ட் பண்ணுற மாதிரி உடனே உயிர் போகாதபடி நீ காப்பாற்றுறதுக்காக விட்டுட்டு போயிருக்கக்கூடிய மருந்து. அந்த மருந்து காதால் கேட்டால் ஸ்ரவணமங்கலம், மனசால நினைக்கிற பொழுது தியான மங்களம், உலகத்துக்கு முழுக்க மங்களத்தை கொடுக்கக்கூடிய சமயத்தில் விஸ்வமங்கலம். மூணு மங்களங்கள் சொன்னால் கோபிகா கீதத்தில் தவ கதாமிருத்தம் கிருஷ்ண தப்த ஜீவனம் கவிபிரீடிதம் கிருஷ்ணா கல்மஷாபகம் ஸ்ரவணமங்களம் கிருஷ்ணா ஸ்ரீமதாததம் புவி கிருணந்தி தே கிருஷ்ணா பூரிதா ஜனாஹ. இது யாருக்கு கிடைக்கும்? ரூபா கொடுத்து கெமிஸ்ட் ஷாப்பில் வாங்கக்கூடிய மருந்து இல்லை. ஏற்கனவே ஒரு ஜென்மாவில் நிறைய தானங்கள்லாம் பண்ணி தர்மங்கள்லாம் பண்ணி யார் அந்த சொத்தை சேர்த்து வச்சிருக்காரோ அவளுக்கு மாத்திரம் கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியமாக இருக்குது இந்த பகவத் நாமாங்கிறது, பகவத் கதைங்கிறது.
பூதிதா ஜனாக நிறைய தானம் பண்ணக்கூடியவர்களுக்கு தான் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. நாங்கள்லாம் எவ்வளோ புரியும் உன் மேலே வச்சுருக்கோம்னு நாங்கள் எப்படி சொல்லுவோம்? ஒவ்வொரு க்ஷணமும் நீ காட்டில் போய் மாடுகள் பின்னாடி கன்றுக்குட்டி பின்னாடி போகிற பொழுது ஒரு துட்டி சொடக்க போடக்கூடிய காலமானது ஒரு யுகத்தை போல நீடிச்சிருக்கே. அட்டத்தி யத்பவான் கிருஷ்ணா அந்நிகானனம் துட்டிர்யுகாயத்தே கிருஷ்ணா துவாம் விசின்வதாம். சரி, திரும்பி வர சாயங்காலத்தில் திரும்பி வரும்பொழுது உன் முகத்தை ஆசை தீர பார்க்கலாம்னு சொன்னால் அதுக்கு வழி இல்லாமல் பிரம்மா கொஞ்சம் கூட ராசிக்குமே இல்லாமல் கண்ணை மாத்திரம் கொடுத்தா போறாதா? கண்ணுக்கு எமைன்னு ஒன்று வச்சு அந்த எமை ஒரு நிமிஷத்துக்கு போல வரை கொட்டக்கூடிய தன்மையை வச்சு கொட்டுற போது உன்னை பார்க்க முடியாத பண்ணிருக்கானே. ஜட உதீக்ஷதாம் கிருஷ்ணா பக்ஷ்மக்கு திருஷாகாம். நீ காட்டில் நடக்கிற போது உன்னுடைய காலில் கல் குத்துமே முள் தைக்குமே நினைக்கிற போது எங்கள் ஹிருதயத்தை போய் தைக்கிற மாதிரி இருக்குது அந்த கல்லும் முள்ளும். ஏன்னா உன் சரணத்தை நாங்கள்லாம் ஹிருதயத்தில் வச்சு தியானம் பண்ணுறோம். அடதியத் பவான் அந்நிகானனம் துட்டிர்யுகாகத்தே துவாம் விசின்பதாம். சாயங்காலம் திரும்பி வரும்போது சேர்ந்தாப்புல கொஞ்ச நாழி பார்க்க முடியாதபடி கண்ணுக்கு எமையை கொடுத்து பிரம்மதேவன் இந்த அனுபூதியை கெடுத்துட்டானே. உன்னை அடையிறதுக்காக நாங்கள் என்ன பண்ணோம்? பத்னி புருஷனுங்கிற உறவெல்லாம் மறந்து புருஷனையும் விட்டு குழந்தைகளை விட்டு பந்துக்களை விட்டு, பிறந்தாத்து பாசம் ஜாஸ்தின்னு சொல்லுவா ஸ்திரீகளுக்கு, பிறந்தாத்துல இருக்கக்கூடிய பாந்தவியத்தையும் விட்டுட்டு வந்தோம். நாங்களா வரல, நீ வேணுகானம் பண்ணி அழைச்சத்தினால்தான் வந்தோம். பதி சுதான் வய பிராத்ரு பாந்தவான் அதிவிலங்கியதே கிருஷ்ணா அந்தி அச்சுதா கதாக கதி விதஸ்தவ கிருஷ்ணா உத்கிதமோகிதாக கிதவயோஷிதா கிருஷ்ணா கஸ்தியஜேன்னிஷி. இந்த மாதிரி அந்த ராத்திரியில் திராட்டில் விட்டுட்டு போகிறது ஒன்றை தவிர வேறு யார் இப்படி செய்ய முடியும்? நாங்கள் எங்கள் ஹிருதயத்தை சொல்லிவிட்டோம், திறந்து சொல்லிவிட்டோம், எங்களுக்கு உன் சரணத்தை நாங்கள் ஹிருதயத்தில் வச்சு தியானம் பண்ணிட்டு இருக்கோம். யத்னே சுஜாத சரணம் புருகம் ஸ்தனேஷு பீதாஹாசனைகி பிரியததீமகி கர்கசேஷு தேனாட்டவீமடசி தத்வ்யததேன கிம் ஸ்வித் கூர்பாதிபிஹி பிரமதி தீஹி பவதாயுஷாம் நஹ மம சரணம் கிருஷ்ணா த்வாம் வினா அந்யம் ந ஜானே த்வமேவ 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 மம சரணு நான்யம் ஸ்மராமி ந ச ஆஶ்ரயாமி ந சிந்தயாமி ந பஜாமி த்வமேவ மம சரணோ கிருஷ்ணா த்வாம் வினா அந்யம் ந ஜானே த்வமேவ மம சரணோ தவ சரணோ மம சரணோ. நஹி மே சத்யம் நஹி சாகித்யம் நஹி கிருதகிருத்யம் நஹி தவ தௌத்யம் நஹி மே புண்ணியம் நஹி நைபுண்யம் நஹி காருண்யம் நஹி தாக்ஷிண்யம் த்வமேவ மம சரணோ கிருஷ்ணா த்வாம் வினா அந்யம் ந ஜானே த்வமேவ மம சரணோ. நஹி மே ஞானம் நஹி தே தியானம் ந ச சுவிதானோ நஹி நஹி மௌனம் தரணீதவ மாதவ மதுசூதன தாட்டங்கி வெங்கடதாச சரண்ய தாட்டங்கி வெங்கடதாச சரண்ய த்வமேவ மம சரணோ கிருஷ்ணா த்வாம் வினா அந்யம் ந ஜானே த்வமேவ மம சரணோ மம சரணோ மம சரணோ. ஹே கிருஷ்ணா த்வமேவ மம சரணமிதி இதி கோப்யः பிரகாயந்த்யः பிரலபந்த்யश्च சித்ரதா ருருதுः சுஸ்வரம் ராஜன் கிருஷ்ணதர்சனலாலசாः தாசாம் ஆவிரபூச்சௌரிகி ஸ்மயமானமுகாம்புஜः பீதாம்பரதரஸ்ரக்வி சாட்சாத் மன்மத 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 மன்மதः தம் விலோக்ய ஆகதம் பிரேஷ்டம் பிரீத்யுத்புல்ல திருஷோபலாக உத்தஸ்துகு யுகபத் சர்வः தன்வஹ பிராணம் இவாகதகு கிருஷ்ணஸ்ய முகலாவண்யசுதாம் நயனபாஜனைः ஆபீய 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 ந திருப்யன் சந்தஹ தச்சரணம் யதஹ. பகவான் வருவனா வரமாட்டானா ஒன்றும் தெரியலையேன்னு கவலைப்பட்டு இருக்கக்கூடிய கோபஸ்திரிகளை இனிமேலும் கவலைக்கு ஆளாக்கப்படாது பகவான் தீர்மானம் பண்ணி கோட்டி மன்மத லாவண்யத்தோட கூட பகவான் ராசலீலா லோலனாக கோபஸ்திரிகள் மத்தியில் ஆவிர்பவிக்கிறாள். ஜகத்ரயீ மோகன மோகனாத்மா தும் பிராதுராசீத இமந்தஹாசி சந்திக்த சந்தர்சனம் ஆத்மகாந்தம் த்வாம் வீக்ஷ்ய தன்வ்யஹ சகசா ததானீம் கிங்கின்ன சக்ருஹ பிரமதாதிபாராத் சத்வம் கதாத் பாலய மாருதேஷ தவ விலோகனாத் கோபிகா ஜனாஹ பிரமத சங்குலாஹ பங்கஜேக்ஷணா அமிர்ததாரயா சம்ப்ளுதா இவ ஸ்திமிததாம் ததுகு த்வத்புரோகதாக. பகவானை விட்டு பிரிஞ்சிருக்கிற போது கோபிகாகீதம் பாகவதத்தில் பகவான் ஆவிர்பவிச்ச உடனே அதே மெட்டில் 68வது தசகம் நாராயணியத்தில் பகவான் ஆவிர்பவிச்ச உடனே ஒரு கோபி எல்லாரும் சொல்லி வச்சாப்புல வெளியில் போன உயிர் திரும்பி வந்தால் சரீரம் எப்படி எழுந்திருக்குமோ அந்த மாதிரி தன்வகா பிராணம் இவாகதம் சொல்லி வச்சாப்புல ஒரே சமயத்தில் எழுந்திருந்தாளாம். ஒரு கோபிகை பகவானுடைய கையை பிடிச்சிருந்தாள், இன்னொரு கோபிகை கையை பிடிச்சா நீ டிமிக்கி கொடுத்து ஓடி போயிடுவேன்னு சொல்லி கண்ணை மூடி திறந்தாள். நான் ஹிருதயத்துக்குள்ளே ஒன்று பூட்டி வச்சுட்டு இனிமேல் போக முடியாதுன்னு சொன்னாலாம். உடனே எங்களை தான் விட்டுட்டு போனே, இது நியாயமானு கேட்ட பொழுது சுவாமி சொல்கிறாள், உலகத்தில் இருக்கிறவா எல்லாரையும் 3 வர்க்கங்களில் பிரித்தா. சில பேர் கருணை காட்டாதவாள்கிட்ட கூட கருணை காட்டக்கூடியவா, கருணாக பிதரோகதா, அப்பா அம்மாவை போல. நம்ம குழந்தைகள் நம்மகிட்ட பிரியமாக இல்லாட்டா கூட நம்ம குழந்தையாச்சே நாம தானே பிரியம் காட்டணும்னு காட்டக்கூடிய அப்பா அம்மாவை போல. ரெண்டாவது வர்க்கம் நம்மகிட்ட பிரியமாக இருக்கிறவாளுக்கு பதிலுக்கு பிரியமாக இருக்கிறது பொதுஜனங்கள் சாதாரணமாக. மூணாவது வர்க்கம் பிரியம் காட்டுறவாள்கிட்ட கூட பதிலுக்கு பிரியம் காட்ட மாட்டாள். அது 4 பேர். அந்த மாதிரி 4 வர்க்கத்தை சொன்னாள். அது 2 பேர் மகாபாபிகள், 2 பேர் ஞானிகள். ஆத்மாராமாக ஆப்தகாமாக அகிருத்தஜாக குரு துருவாக. செய்நன்றி மறந்தவனும் குருவுக்கு துரோகம் பண்ணக்கூடியவனும் தனக்கு பிரியங்காட்டக்கூடியவர்கள்ட்ட கூட பதிலுக்கு பிரியங்காட்ட மாட்டாள். ஆத்மாராமர்களாக இருக்கக்கூடிய ஞானிகளும் தங்கிட்ட பிரியங்காட்டுறவாளுக்கு கூட பதிலுக்கு பிரியம் காட்ட மாட்டாள். ஏன் காட்ட மாட்டாள்னா அவளுக்கு வித்தியாசம் தெரியல. வேற ஒருத்தர் தான் 2 பேர் இருந்தானா அவள்கிட்ட நான் பிரியம் வைக்கணுங்கிற எண்ணமே வரப்பொழுது எல்லாத்தையும் ஆத்மஸ்வரூபமாக பார்க்கிறாள். தான் ஆத்மாராமன்கிற விஷயத்தை மறைமுகமாக சுவாமி எடுத்து காட்டினாள்.
அப்படி சொல்லிட்டு கூட துர்ஜர கேக சிங்கலாக விட முடியாத குடும்பத்தில் இருக்கக்கூடிய பாசத்தெல்லாம் எனக்காக விட்டுட்டு வந்தேளே, இதுக்கு நான் எப்போதுமே உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேங்கிறாள் சுவாமி. மேலே ராசோத்சவம் நடக்கிறது. இந்த ராசலீலை எப்படி பகவான் பண்ணார், ஒவ்வொரு மகானுக்கும் ஒரு விதமாக அனுபவம். அஷ்டபதியில் போய் ஜெயதேவ சுவாமி சொல்கிற போது ஸ்லிஷ்யதி காமபி சும்பதி காமபி காமபி ரமயதி ராமாம் பஷ்யதி சஸ்மித சாருதராமிதராம் அனுகச்சதி வாமாம் ஹரிரிக முக்தவதூனிகரே விலசதி. இப்படி நாலாவது அஷ்டபதியில் நாலாவது துரியமான நிலையோனோ, ஆனால் நாலாவது அஷ்டபதியில் போய் அநேக நாரி பரிரம்ப சம்பிரமன்னு இப்படி பகவான் ராசலீல பண்ண வைபவத்தை சொல்லியிருக்கார். கிருஷ்ண கர்ணாமிர்தத்தை சொல்கிற போது எத்தனை கோபஸ்திரிகள் இருந்தாலோ அத்தனை கிருஷ்ணா மாறினாள் சுவாமி. இது பட்டத்திலையும் சொல்லியிருக்கார். தாவதா கலித மூர்த்திகின்னு ஒரு பதம், இந்த ஒரே பதத்தில் சொல்லிவிட்டார். ரெண்டு கோபிகை நடுவில் ஒரு கிருஷ்ணன், ரெண்டு கிருஷ்ணன் நடுவில் ஒரு கோபிகை, அதி வேகமாக ஒரு ராச மண்டலம் ஏற்பட்டு சுற்றுற பொழுது யாரு கிருஷ்ணன் யாரு கோபிகைன்னு கண்டுபிடிக்க முடியல. நடுவில் பகவான் உபதிருஷ்டானுமந்தாச்ச பர்த்தா போக்தா மகேஸ்வரான்னு சாட்சியாக வேணுவ கையில் வச்சுட்டு தேவகி நந்தனா இருக்கக்கூடிய பகவான் நடுவில் இருக்கார். அங்கன மங்கனம் அந்தரே மாதவஹ மாதவம் மாதவம் ச அந்தரேணாங்கனா இத்தமா கல்பிதே மண்டலே மத்தியகா சஞ்சகௌ வேணுனஹ தேவகி நந்தனஹ. 7 வயசு குழந்தையா இருக்கக்கூடிய பிரபு ஆயிரக்கணக்கான கோபஸ்திரிகளோடு சேர்ந்து என்னமா ராசலீலை பண்ணிருக்க முடியும்னு நினச்சி பார்க்க முடியாமல், கல்பனை பண்ணி பார்க்க முடியாமல் 68வது தசகத்தில் எழுத்தணியை கீழே வச்சுட்டார் பட்டத்திரி. கலித கௌதுகோ ராசகேலனே குருபுரீபதே பாஹிமாம் கதாத் குருபுரீபதே பாஹிமாம் கதாத் குருபுரீபதே பாஹிமாம் கதாத். கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டு இருக்க. 2 நிமிஷம் ஆயிருக்கும். கண்ணை திறந்து பார்த்தா சப்தம் கேட்கறது, சலங் சலங்குன்னு காலில் இருக்கக்கூடிய கொலுசு சத்தம், கையில் இருக்கக்கூடிய கங்கணம் துணிகள் தான் கேட்கறது. கண்ணை திறந்து பார்த்தா குருவாயூரையும் குருவாயூர் அப்பனையும் காணறதுக்கு இல்லை. யமுனக்கரை அப்படியே பூர்ணச்சந்திரன், பூத்த மல்லிகை புஷ்பங்கள், சரத்ருது எல்லாம் அப்படியே நிற்கிறது. ஆயிரக்கணக்கான கோபஸ்திரிகளோடு சேர்ந்து பகவான் ராசலீலை பண்ணக்கூடிய கோலத்தில் 400 சொச்ச வருஷங்களுக்கு முன்னாடி பட்டத்திற்கு குருவாயூர் க்ஷேத்திரத்தில் பிரத்யட்ச தரிசனம், யாம் பெற்ற இன்பத்தை வையமெல்லாம் பெற வேண்டும் என்று சொல்லி ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே பகவானை நிறுத்தி வச்சு 11 ஸ்லோகங்களில் ராசக்கிரீடா வைபவத்தை கண்ணுக்கு முன்னாடி கொண்டு கேட்கிறவா, படிக்கிறவா, ஸ்மரணம் பண்ணுறவா எல்லாருக்கும் மனக்கண்ணுக்கு முன்னாடி கொண்டு நிறுத்திவிட்டாள். கேசபாசதிருத்த பிஞ்சிக விததி சஞ்சலன் மகர குண்டலம் சலன் சஞ்சலன் சலன் சஞ்சலன் மகர குண்டலம் ஹாரஜால வனமாலிகா லலிதம் அங்கராக கன சௌரபம் பிதச்சேலதிருத காஞ்சி காஞ்சிதமுதஞ்சதம் சுமணிநுபுரம் ராசகேதி பரிபூஷிதம் தவகி ரூபமீஷ கலயாமகே தாவதேவ கிருதமண்டனே கலித கஞ்சுலீக குச்சமண்டலே கண்டலோலமணிகுண்டலே யுவதி மண்டலே தபரிமண்டலே அந்தரா சகல சுந்தரி யுகளமிந்திர ரமண சஞ்சரன் மஞ்சுளம் ததனு ராசகேரி மயி கஞ்சனாப சமுபாததாக. பகவான் கேசத்திலேருந்து பாதம் பர்யந்தம் ராசலீலைக்குன்னு தனியாக அலங்காரம் பண்ண ரூபத்தோடு வந்திருக்காள். அதனால தான் ராசகேதி பரிபூஷிதம். பூஷிதம்னு சொன்னால் போகிறது, எப்போதுமே பூஷிதம். அலங்கார பிரியோ விஷ்ணுன்னு பகவானுக்கு எப்போதும் அலங்காரத்தில் பிரியம். இது ஸ்பெஷலாக ராசக்கிரீடைக்குன்னு ராசகேரி பரிபூஷிதம் தவைய ரூபமீஷ கலையாமகே. நாங்கள் எல்லாரும் தியானம் பண்ணுறோம். தான் தனக்காக மாத்திரம் பேசாமல் மனக்கண்ணால் பார்க்க போகின்ற பக்தர்கள் அவ்வளவு பேருடைய சார்பிலையும் சேர்த்து ராசகேரி பரிபூஷிதம் தவகி ரூபமீஷ கதையாமகே. வாசுதேவான்னு கூப்பிட்டாள். நாரதருக்கு மூக்கு வேர்த்தது. அங்கேருந்து தேவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டாலாம், உங்களுக்காக எனக்காக மறுபடியும் ராசக்கிரீடை பண்ணோம்னா பண்ண மாட்டாள் சுவாமி, இந்த வாய்ப்பை நழுவ விடாதுங்கோன்னு சொல்லி பல திக்குகள்லேருந்து ஆகாச மார்க்கமாக ஒரே சமயத்தில் தேவர்கள்லாம் ஓடி வந்துட்டாளே. வாசுதேவ தவ பாசமானமிக ராசகேதி ரச சௌரபம் தூரத்தோபி கலு நாரதா கதிதமா கலைய குதுகாகுலா வேஷபூஷண விலாச பேஷல விலாசினி சதசமாவிருதா நாகத்தோ யுகபதாகதா வியதி வேகத்தோ தசுரமண்டலி. பகவான் திவ்ய தாம்பூலம் போட்டுன்னு இருக்காள். ஒரு கோபிகை கிட்டக்கு வந்து ஏதோ பேச்சு கொடுக்குற மாதிரி வந்துட்டு அந்த தாம்பூலத்தை அப்படியே உறிஞ்சி எடுத்துன்னு விட்டாளாம். யார் அந்த கோபிகை, அவளுடைய பேர் விலாசம் தெரிஞ்சால் நானும் போய் கொஞ்சம் பிரசாதம் கேட்கலாமோ பார்க்கலேன்னார். சொல்ல மாட்டேன்னு விட்டாள் பட்டத்திரி. ஊரு பேரெல்லாம் சொல்ல மாட்டேன், இனிமேல் அவளுக்கு ஊரு பேர் இந்த உபாதிகள்னா ஏது? அவ புண்ணியபூர நிதிரன்வவா பதவ புகச்சர்விதரசாமிருதம் இந்திரா விகிருதி மந்திரம் புவன சுந்தரம் ஹிநடனாந்தரே துவாமவாப்பியதது அங்கனாக்கி முன சம்மதோன்மத சாந்தரம். அந்த ராசக்கிரீடைக்கு யார் நட்டுவாங்க பண்ணானா பிரமரகாயக ராசகோஷ்டியாம் நாள் பிரம்மனிஷ்டா. தேன் மண்டுகளுடைய சப்தம்தான் நட்டுவாங்க மாட்டமாக இருந்ததுதான். அந்த கானம் நின்று போயிடுத்து. ஆனால் இந்த ராச லீலையில் கலந்து கொண்டு கோபஸ்திரிகளுடைய நர்த்தனம் மாத்திரம் நிற்கலை. ஆகாசத்தை சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரங்களுடைய கதி முதற்கொண்டு தடைபட்டு நின்று போயிடுத்து. கானமீஷ விரதம் கிரமேண கில வாத்தியமேலனமுபாரதம் பிரம்மசம்மத ரசாகுலாக சதசி கேவலம் நனுத்து ரங்கனாக ஜோதிஷாமபி கதம்பகம் திவி விலம்பிதம் கிம் அபரம் புருவே. இனிமே நான் மேலே பேசுறது என்ன இருக்கு, மேலே பேசாமல் அப்படின்னு நின்றுடுத்து. பட்டத்தினுடைய காவியம் நின்று போயிடுத்து. இவரும் அந்த சமாதி நிலையில உச்சாணிக்கு போயிட்டு வந்துட்டார். பகவான் மறுபடியும் அவர் பேச வச்சார். நாராயணியம் பூர்த்தி ஆகணுமேங்கிறதுனால சமாதியுடைய ஒசந்த நிலையிலேருந்து மறுபடியும் கொஞ்சம் சகுணமான நிலைக்கு கொஞ்சம் இறங்கி கொண்டு வந்து பேசும்படியாக செய்தார். இவர் சமாதியுடைய உச்சாணியை பார்த்துட்டு வந்தார்னு எப்படி தெரியுதுன்னா, கிமபரம் புருவைக்கு அடுத்த ஸ்லோகம் பார்த்தீங்கன்னா மோதசீம்னின்னு ஆரம்பம். மோதங்கிறது இந்திரியங்களுக்கு அப்பாற்பட்ட, சொல்லுக்கு அப்பாற்பட்டதாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய பேரானந்தத்துக்கு தான் மோதம்னு பேர். அந்த மோதத்துடைய எல்லையை தொட்டுட்டு வந்திருக்கா. மோதசீம்னி புவனம் விலாப்பிய விகிருதிம் சமாப்பிய ச ததோ விபோ கேதி சம்ருதித நிர்மலங்கனவ கர்மலேஷ சுபகாத்மனாம் மன்மதா சகன சேதசாம் பசுபயோஷிதாம் சுகிருத சோதிதா தாவதா கதித மூர்த்திராததித மாரவீர பரமோத்சமானே. ஆகாசத்தில் பிரம்மா தேவர்கள்லாம் பிரமிக்கிறாளா, நாம் வந்து ஒரு இடைய பெண்ணாக பிறந்திருக்கப்படாதா, பிரம்மாவா வந்து பிறந்து விட்டேனே, இந்திரனா வந்து பிறந்து விட்டேனே, தேவர்களா வந்து பிறந்து என்ன பிரயோஜனம், யோகீஸ்வராளுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு பெரிய ஒரு பாக்கியத்தை இந்த இடக்கைக்கும் வலக்கைக்கும் வித்தியாசம் தெரியாத இடை பெண்களுக்கு நீ அனுகிரகம் பண்ணி கொடுத்தியே குருவாயூரப்பா.